ஒரு அடர்ந்த காட்டுல நண்பர்கள் 4 பேர் இருக்காங்க. ஒரு நாள் அவங்க 4 பேரும் சேர்ந்து ஒரு விளையாட்டு போட்டி வைக்கிறாங்க. அவங்க 4 பேர்ல யாரு ஹீரோன்னு தான் இந்த போட்டி. வாங்க யாரு ஜெயிக்கிறாங்கன்னு போய் பார்க்கலாம். பார்க்கிற நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
நான் தான் காட்டின் சூப்பர் ஹீரோ. மரத்துல இருந்து தாவி தாவி சூப்பர்மேன் மாதிரி பறப்பேன். ஆமா, நீ தாவ, நான் மரத்தையே வேரோட பிடுங்கிடுவேன். அண்ணா கத்துனா காடே பயப்படும் தெரியுமா? இப்ப பாரு.
சிங்கம், குரங்கு, யானை எல்லாருமே சேர்ந்து நாங்க தான் ஹீரோன்னு பேசிக்கிறாங்க. ஆனா காக்கா சொல்லுது,
நண்பா, எதுக்கு சண்டை போட்டுக்கிறீங்க? நீங்க எல்லாரும் ஹீரோனா இப்ப ஒரு போட்டி ஆரம்பிப்போம். அந்த தெருவுல ஒரு மனுஷன் கையில பை வச்சிருக்காரு. அதுல ஒரு பருப்பு பாக்கெட் இருக்கு. அதை யாரு எடுத்துட்டு வராங்களோ அவங்க தான் ஹீரோ.
அப்படின்னா நான் முதல்ல போய் பாக்கெட்டை எடுத்துட்டு வரேன்னு சிங்கம் சொல்லிட்டு போகுது.
ஐயையோ, சிங்கம் வந்துருச்சு, ஓடிடுவோம். என்னடா ஒரே ஓட்டமா ஓடிட்டான்? என்னை பார்த்து பயந்துட்டானோ? இத வேற அவங்க கிட்ட சொல்ல முடியாதே, முதலே முந்திக்கிட்டதால நக்கல் பண்ணுவானுங்களே
அப்படின்னு சிங்கம் சொல்லிட்டு திரும்பி வந்துடுச்சு. உடனே குரங்கு சொல்லுது,
என்ன சிங்கம், முந்திக்கிட்டு போன முந்திரி பருப்பு பாக்கெட்டை காணோம். அவர் என்னை பார்த்து பயந்து ஓடிட்டாரு, அதனால என்னால வாங்க முடியல. ஏய் குரங்கு, மேல இருந்து இறங்கு, நான் போய் யாருன்னு காட்டுறேன். என் பலத்தை காட்டி அந்த பருப்பு பாக்கெட்டை வாங்கிட்டு வரேன். அப்பதான் என்னை பத்தி உங்களுக்கு தெரியும்
அப்படின்னு சொல்லிட்டு யானை அங்கிருந்து கிளம்பி போயிருச்சு. அங்கிருந்து வந்த யானை அவரை பார்த்து சொல்லுது,
அந்த பருப்பு பாக்கெட்டை என்கிட்ட கொடுத்துரு, என் பலத்தை காட்டணும். ஐயையோ, யானை பேசுதுடா, ஓடு ஓடு. என்ன பேசுனதுக்கே ஓடிட்டான். அடுத்து குரங்கு தான், அதுதான் ஜெயிக்க போகுது
அப்படின்னு சொல்லிட்டு வந்த யானைய பார்த்து குரங்கு சொல்லுது,
என்னடா யானை, உன் பலத்தை வச்சு பாக்கெட்டை வாங்கிட்டு வரேன்னு சொன்ன, பாக்கெட்டை பிச்சிட்டியா? இல்லடா, அவரு நான் பேசுனதுக்கே ஓடிட்டாரு. இப்ப நீனா போயிட்டு வா. இப்பயாவது புரிஞ்சுதாடா, நான் தான் காட்டோட சூப்பர் ஹீரோ. நான் போய் வாங்கிட்டு வரேன் பாரு
அப்படின்னு சொல்லிட்டு போன குரங்கு அந்த தெருவுல நடந்து வந்தவர்கிட்ட போச்சு. உடனே அவரு கீழே இருந்த குச்சை எடுத்து குரங்கு தலையில அடிச்சிட்டாரு. அடி தாங்க முடியாம அந்த குரங்கு வேகமா ஓடிடுச்சு. உடனே நடந்து வந்தவர் சொல்றாரு, அப்பாடா, நல்ல வேளை இந்த குச்சி கையில இருந்ததால நாம தப்பிச்சோம். இல்லைன்னா அந்த குரங்கு நம்மள கடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்புறம் குரங்கு சோகமா வந்து அவங்க நண்பர்கள் கிட்ட சொல்லுது,
அவரு என் மண்டையிலே குச்சால அடிச்சிட்டாருடா, அதான் நான் பயந்து போய் ஓடி வந்துட்டேன். குரங்கு முத்தா போச்சா, அதான் மண்டை இவ்வளவு பெருசா வீங்கிருக்கு. சரி, போட்டி முடிஞ்சுச்சு, இனிமே நான் தான் ஹீரோ நான் தான் ஹீரோன்னு யாரும் சொல்ல வேணாம்
அப்படின்னு சிங்கம் சொல்ல உடனே காக்கா சொல்லுது,
ஏண்டா டேய், என்னையும் போட்டியில சேர்த்துக்கங்கடா, நான் தான்டா போட்டியவே சொன்னேன்
அப்படின்னு காக்கா சொன்னதுக்கு உடனே சிங்கம் சொல்லுது,
மறந்துட்டேன்டா, நீ போனா மட்டும் முந்திரி பருப்பு பாக்கெட்டை கையிலயா எடுத்து கொடுக்க போறாரு. சரி போயிட்டு வா, உன்னால முடியுமான்னு பாப்போம். எனக்கு பசிக்குது, ஏதாவது சாப்பிட தரீங்களா? இந்தா சாப்பிடு. நமக்கு திறமை இருக்கு, பலம் இருக்குன்னு அடுத்தவரை துன்புறுத்தக்கூடாது. அன்பால நிறைய சாதிக்கலாம், தெரிந்து கொள்ளுங்கள்.